எந்த மாணவனையோ மாணவியோ இன்னொருத்தோட கம்பேர் பண்ணி திட்டுறதையோ அவமானப்படுத்துறதையோ பெற்றோர்கள் தயவு செய்து செய்யாதீங்க. அதே மாதிரி மாணவ செல்வங்களே, இந்த மார்க் ஒன்றும் உங்கள் இதுதான் உங்களுடைய முழு வாழ்க்கையும் அல்ல, இது வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். ஒன்று சொல்லட்டுமா? ஒரு பையன் அவங்க ஸ்கூலில் வந்து ரொம்ப முட்டாள் மடையன், அவனுக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை, அவன் சரியாக படிக்க மாட்டான், அவன் மற்ற மாணவர்களோட கம்பேர் பண்ணால் அவன் ஒன்றுமே இல்லை, அவன் ஜீரோ அப்படிலாம் சொல்லப்பட்ட ஒரு மாணவனை அவன் தாய் வந்து வேறு ஸ்கூலில் போடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்கூலை விட்டு தூக்கிட்டாங்க. ஆனால் அவனுடைய தாய் அவனை டிஸ்கரேஜ் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி டீச்சர் சொன்னதையும் அவன்கிட்ட சொல்லலை. அவனை முழுக்க முழுக்க என்கரேஜ்மெண்ட் கொடுத்து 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 அந்த கடைசியில் அந்த மாணவன் உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய மின்சார பல்பை கண்டுபிடிச்சான். அது மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சான். அவன் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அதனால் எந்த மாணவனையோ மாணவியோ இந்த பரீட்சையில் வாங்குகிற இந்த ஒரு மார்க்கை வச்சு மட்டும் எடை போட்டு தாழ்த்தி பேசுவதோ அவமானப்படுத்துவதோ செய்யாதீங்க. மாணவர்களே, இதோட வாழ்க்கையும் முடியலை, தொடர்ந்து போராடுங்க. Arise, awake, stop not, still the goal is ரீச்னார் சுவாமி விவேகானந்தர். எழுமின் விழிமின், நம்முடைய குறிக்கோளை அடையும் வரை உழைமின் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், திரு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள். தோல்விக்கே தோல்வி கொடுங்கள், வெற்றி அடைவீர்கள். இதைத்தான் வந்து நம்முடைய ஐயா கப் அப்துல் கலாம் அவர்களும் அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தைரியமாகவும் சந்தோஷமாகவும் உறுதியாகவும் இருங்கள். எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய நல்ல மனதோடும் திறமையோடும் திண்மையோடும் வாழ வேண்டும். நன்றி.